நண்பர்களே, CSK அணியுடைய சின்ன தலை அப்படின்னு சொல்லப்படுற Raina பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ரொம்பவே உருக்கமாக வந்து பேசியிருப்பார். நான் நல்லா தான் விளையாண்டேன், முன்பை விட இப்போ வந்து ஃபிட்டாகவும் இருக்கேன், உள்ளூர் போட்டிகளை வந்து சிறப்பாக விளையாண்டேன், எப்படியும் உலகக்கோப்பையில் வந்து தேர்வாயிடலாம், செலக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து இருந்தேன். ஆனால் வந்து துரதிருஷ்டவசமாக வந்து தேர்வு செய்யலை, ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் Raina வந்து ரொம்ப கவலையோடு வந்து பேசியிருப்பார். அதே சமயம் இன்னொரு புறம் வந்து ஐபிஎல் நெருங்கிட்டு இருக்கு, உள்ளூர் போட்டியிலே வந்து Raina வந்து சிறப்பாக விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து சையது முஸ்டாக் அலி டிராஃபியில் ரெண்டாவது ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் இடையான வந்து நடந்துச்சு. ஹைதராபாத் அணியுடைய கேப்டன் யார் அப்படின்னா அம்பத்தி ராயுடு. அந்த அணி பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பேட் பிடிச்சி இருபது ஓவருக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டும் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த அணியில் வந்து அம்பத்தி ராயுடு இருபத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சிருப்பாரு. அடுத்து வந்து சந்தீப் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருப்பாரு. மற்ற வீரர்கள் யாரும் சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. அதனால வெறும் நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு சொற்ப ரன்களுக்கே வந்து அவுட் ஆயிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேச அணி வந்து களமிறங்கியிருப்பாங்க. அந்த அணியில் வந்து ஓப்பனிங் களமிறங்கின உபேந்திர யாதவ் வந்து இருபத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருப்பாரு. அடுத்து களமிறங்கின சமர் சிங் அவரும் வந்து முப்பத்தி ஆறு ரன்கள் வந்து அடித்து அவுட் ஆயிருப்பாரு. மூணாவதாக வந்து களமிறங்கின சுரேஷ் Raina பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு பால் பிடிச்சி ஐம்பத்தி நான்கு ரன்கள், நாலு ஃபோர் அடிச்சிருப்பாரு, மூணு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. கடைசி வரைக்கும் வந்து அவுட் ஆகாமல் இருந்திருப்பார். சுரேஷ் Raina வுடைய அதிரடியால் பதினெட்டு புள்ளி மூணு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச அணி வந்து நூற்றி நாற்பத்தி மூணு ரன்கள் அடித்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வந்து உத்தரப்பிரதேச அணி வந்து தோற்கடிச்சிருக்காங்க. சின்னத்தலை வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்காரு, திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது தெளிவாக வந்து தெரிய வருது. ஸோ சின்ன தலையுடைய இந்த அதிரடியை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக பார்க்கறதுக்காக ரசிகர்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.